என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த திங்கள் கிழமையில் சூரசம்ஹாரத்தின் இரவில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருக்கிறேன் என்றால் நாளை நிச்சயமாக உன் வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு பேரதிர்ஷ்ட செய்தியை உனக்கு நான் கொண்டு வந்து தருகிறேன் என்றுதானே அர்த்தம். உன் வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் நாளைய விடியலில் அது ஒரு அதிசயத்தை உருவாக்கக்கூடிய விஷயம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய விஷயமானது உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய விஷயம். உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அது அத்தனையையும் சரியாக உனக்கு நான் நடத்தி கொடுக்க வருகின்றேன். இந்த வராகி நான் நினைத்த பொழுதெல்லாம் உன் முன்னால் வந்து நிற்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நீ பெற்றிருக்கிறாய் என்றால் அதற்கு என்ன காரணம்? அதற்கு காரணம் நான் உன் மீது கொண்ட அன்பு, நீ என் மீது கொண்ட அன்பு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்று நான் சொல்லக்கூடிய இந்த செய்தி, அதுவும் சூரசம்ஹார நிகழ்வினுடைய இரவு நேரத்தில் நான் உனக்கு சொல்லக்கூடிய இந்த செய்தி நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்தி கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நாளைய தினம் உன் வீட்டிற்கு வரக்கூடிய ஒரு கணவனும் அவரினுடைய மனைவியும், அதாவது துணையோடு ஒருவர் உன் இல்லத்திற்கு வரப்போகின்றார். நிச்சயமாக இவர் உன் வீட்டிற்கு வந்தால் நான் சொல்லக்கூடிய இந்த உணவை அவருக்கு நீ கொடுக்க வேண்டும். உன் வீட்டில் எப்பொழுதுமே சந்தோஷம் நிலைத்திருக்கும். எப்படி கணவன் மனைவியாக வந்து உன் வீட்டில் உணவு உண்டு செல்கிறார்களோ அதுபோல உன் வீட்டில் இருக்கின்ற வாழ்க்கை துணைகளுக்குள் எப்பொழுதுமே பிரச்சனைகள் இருக்காது. சண்டை சச்சரவுகள் என்ன வந்தாலும் அதையெல்லாம் தீர்ந்து அவர்களுக்கு வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் என்னவென்றும் ஏதுவென்றும் நீ புரிந்து கொள்ளும்படி உனக்கான மகிழ்ச்சியை நான் நிச்சயமாக நடத்தும் நேரம். அத்தனையையும் கடந்து நீ ஆசைப்பட்டது போல உன் வாழ்க்கை உன் வசமாக வேண்டிய நேரம். வராகி சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லும் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றி கொடுக்கும். இந்த வராகி நான் முன்னின்று உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக என்னவென்று சொல்லித்தரும். நம்பிக்கையோடு நீ எதை எதிர்கொள்கிறாயோ அதுவே உன் வாழ்க்கையாக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் என் பிள்ளை நீ இழந்ததை எல்லாம் நினைத்து கலங்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதிற்குள் நினைவில் இருக்கட்டும். என் குழந்தையே, எப்பொழுதும் போல இந்த வராகி என்ன சொல்ல வருகிறாள் என்று ஆர்வமாக கேட்கக்கூடிய பிள்ளைகள் ஏராளம். அவள் என்ன சொன்னாலும் அதை பற்றி நமக்கு கவலை இல்லை என்று நினைக்கக்கூடிய பிள்ளைகள் தாராளமாக இருக்கத்தான் செய்கிறார்கள். என்ன விஷயம் எது போன்ற உண்மையை நடத்தி கொடுக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென இந்த வாழ்க்கை என்ன தருகிறதோ அதை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்று சூரசம்ஹார நிகழ்வு. முருகப்பெருமான் மீதான பக்தியின் காரணமாக எப்படி கந்த சஷ்டியின் ஆறு நாட்களும் விரதம் இருக்கிறோமோ அதுபோல அதே பக்தியை ஏழாவது நாளான நாளைய விடியலில் விரதத்தை நிறைவு செய்யும் போது அந்த அன்பை காட்ட வேண்டும். கந்த சஷ்டி விரதம் நிறைவடைந்து விட்டால் அவரை மறக்காமல் முருகனின் மனம் மகிழும்படி சிறிய வழிபாடுகளை வீட்டில் செய்வது மிகப்பெரிய மகிழ்ச்சிகளை கொடுக்கும் அல்லவா? என் குழந்தையே, எல்லாமுமே நீ அறிந்ததுதான். நான் சொல்லித்தான் உனக்கு தெரிய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனால் எதையும் நீ மறந்துவிடக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை நீ எப்பொழுதுமே மறக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அம்மா உனக்கு ஒவ்வொரு முறையும் நான் நினைவுபடுத்துகிறேன் என்பதனை மறந்து விடாதே. கந்த சஷ்டி காலத்தில் உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறும் வரை மட்டுமின்றி வாழ்க்கை முழுமைக்குமே முருகப்பெருமானினுடைய அருள் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளைகள் நிச்சயமாக பல நல்ல விஷயங்களை இந்த வாழ்க்கை கொடுக்க அதை அவர்கள் முழுமையாக பெற்றுக்கொள்வார்கள். இதுவெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும், நாளைய தினம் யார் வரப்போகிறார்கள், இவர்களுக்கு நீ என்ன உணவு கொடுக்க வேண்டும், இதனால் உனக்கு என்ன பலன் என்பதனை எல்லாம் இப்பொழுது உன் அம்மா சொல்கின்றேன். நீ சற்று கவனமாக என்னவென்று செவி கொடுத்து கேள். எதையுமே ஏனோ தானோவென்று கேட்டுவிட்டு செல்வதோ அல்லது எதுவுமே நமக்கு தேவையானபடி வேண்டும் நடக்கும் என்பதனை உணராமல் செல்வதோ வேண்டாம். உனக்கு என்ன நடக்க காத்து கொண்டிருக்கின்றதோ அதை நீ சரியாக என்னவென்று பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கும் வரை நீ எதையுமே விட்டுவிடாதே. இந்த வராகி சொல்லக்கூடிய சொல் ஒவ்வொன்றிலும் உன் வாழ்க்கை உனக்கானதாக மாறுவதை நீ தொலைத்து விடாதே. என் பிள்ளையே, நாளைய தினம் முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம். திருக்கல்யாண கோலத்தில் முருகப்பெருமானை தரிசனம் செய்வது என்பது அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்திராத ஒரு பாக்கியம். ஆனால் உனக்கு கிடைக்கும். அதை அம்மா அடித்துச் சொல்கின்றேன். ஏனென்றால் நாளைய தினம் உன் வீட்டிற்கு வரப்போவதே கந்தன் வள்ளி தெய்வானையும் அல்லவா? என் பிள்ளையே, முருகப்பெருமானினுடைய அருளால் வாழ்வில் இருக்கும் அத்தனை துன்பங்களும் நீங்க வேண்டும் என்பதற்காக எவ்வளவோ கடுமையான விரதங்களை எல்லாம் பிள்ளைகள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். வீட்டிலும் சரி, முருகப்பெருமானை எழுந்தருளச் செய்து ஏழு நாட்களும் பூஜை செய்து வழிபட்டிருக்கிறார்கள். இதனால் உன்னுடைய மனதில் மட்டுமன்றி உன்னுடைய வீட்டிலும் தெய்வீக அருட்சக்தி நிறைந்திருக்கிறது. ஆறு நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருந்தவர்கள் ஏழாவது நாள் முருகப்பெருமானின் திருக்கல்யாண வைபவத்தை தரிசித்த பிறகு நிச்சயமாக மனம் நிறைவடைவார்கள். சூரசம்ஹாரத்திற்கு மறுநாள் அனைத்து முருகன் கோவில்களிலும் திருக்கல்யாணம் நடைபெறும். கந்த சஷ்டி காலத்தில் உன்னுடைய வீட்டில் எழுந்தருளிய முருகப்பெருமான் எப்பொழுதும் நிறைந்திருக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த திருக்கல்யாணத்தை நீ தரிசித்த பிறகு எளிமையான ஒரு சிறிய வழிபாடு ஒன்றை செய்து விடுவது சிறப்பு. இதனால் எப்பொழுதும் உன் வீட்டில் கந்தனின் அருளும் மகிழ்ச்சியும் செல்வ வளமும் நிறைந்திருக்கும். இது முருகப்பெருமானினுடைய மனதை குளிர வைக்கும் வழிபாடு என்பதால் வீட்டில் கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். முருகப்பெருமான் போரில் வெற்றி பெற்று திருக்கல்யாணம் முடிந்த மகிழ்ச்சியில் இருப்பார். புதிதாக திருமணமான தம்பதிகளை வீட்டிற்கு அழைப்பது போல் வள்ளி தெய்வசேனா சமேதராக நம்முடைய வீட்டில் முருகப்பெருமான் எழுந்தருள வேண்டும் என வேண்டிக் கொண்டு உன்னால் முடிந்த அளவிற்கு சாம்பார், கூட்டு, காய்கறி பாயாசம் என விருந்து சமைத்து வீட்டில் முருகப்பெருமான் படத்திற்கு முன் படையலாக போட வேண்டும். தீபாராதனை காட்டி முருகப்பெருமானுக்குரிய பாடல்களை போற்றி முருகனை வீட்டிற்கு அழைக்க வேண்டும். அவருக்கு தீபாராதனை காட்டும் பொழுது உன் மனதிற்குள் இருக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களும் தெளிவாக இருக்க வேண்டும். முருகா என்ற சொல்லில் மூ என்பது முகுந்தனை குறிக்கும். பெருமாள் வரும்பொழுது அவருடன் மகாலட்சுமி தாயானவளும் உன் வீட்டிற்குள் வந்து விடுவாள். ரூ என்பது ருத்ரனாகிய சிவனை குறிக்கும். சிவபெருமான் வரும்பொழுது அவரது இடப்பாகத்தில் குடியிருக்கும் அன்னை பராசக்தியும் வந்து விடுவாள். கா என்பது பிரம்மனை குறிக்கும். பிரம்மதேவர் வரும்போது அவரது நாவில் குடியிருக்கும் சரஸ்வதி தேவியும் வந்து விடுவாள். அதனால் முருகா என்ற மூன்றெழுத்தை உச்சரித்து முருகனை அழைத்தால் அவருடன் சேர்ந்து இவர்கள் அனைவரும் தம்பதி சமேதராக உன்னுடைய வீட்டில் எழுந்தருளி உனக்கு அருள் செய்வார்கள். பூஜை முடிந்த பிறகு முருகப்பெருமானுக்கு படையல் போட்ட அதே இலையில் ஒரே இலையிலேயே கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து சாப்பிடுவது மிகவும் சிறப்பு. இப்படி சாப்பிடுவதால் வீட்டில் மகிழ்ச்சியும் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையும் பெருகும். கணவன் மனைவி மகிழ்ச்சியாக ஒற்றுமையாக இருக்கும் வீட்டில் செல்வ வளம் பெருகிக் கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. திரு கல்யாணம் முடிந்ததும் விரதம் நிறைவடைந்து விட்டது என உடனடியாக அசைவம் போன்ற உணவுகளை சாப்பிடுவதை தவிர்த்து மாப்பிள்ளையாக இருக்கும் முருகப்பெருமானை வீட்டிற்கு அழைத்து விருந்து வைப்பது குடும்பத்தை செழிக்க வைக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. ஆக நாளை உன் வீட்டில் நீ விருந்து வைக்கக்கூடிய கணவன் மனைவி முருகப்பெருமானும் வள்ளி தெய்வானையும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயல்லவா?
அது போதும். இன்று நான் உனக்கு சொல்லக்கூடிய இந்த செய்தி நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய புரிதலை கொடுத்திருக்கலாம். அல்லது இதையெல்லாம் யார் செய்ய போகிறார்கள் என்று நினைத்திருக்கலாம். நீ செய்யாமல் இருந்தால் அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் நீ செய்ய தொடங்கினால் நம்பிக்கையோடு செய். எதுவுமே விளையாட்டான விஷயம் கிடையாது. தெய்வம் வந்து உன் வீட்டிற்குள் இருக்கப் போகிறது என்பது என்ன சாதாரணமான காரியமா? கோடியில் ஒருவருக்கு மட்டுமே நடக்கும். நாளை இது போன்ற வள்ளி முருகன் என்ற பெயரை கொண்டவர்களோ, தெய்வானை முருகன் என்ற பெயரை கொண்டவர்களோ, அல்லது இவர்களின் பெயரை நினைவுபடுத்தும் விதமாக பெயரை கொண்ட யாரேனும் ஒருவர் உன் வீட்டிற்கு வருகிறார்கள் என்றால், நிச்சயமாக அதுவும் துணையோடு வருகிறார்கள் என்றால் நீ புரிந்து கொள்ளலாம், இது கோடியில் ஒருவருக்கு நடக்கின்ற பாக்கியம் உனக்கு நடந்திருக்கிறது என்று. என் வாக்கினை கேட்ட பிள்ளைகளில் யாரேனும் ஒருவருக்கு நாளை இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் நிச்சயமாக எனக்கு பதிவிட வேண்டும். அம்மா, இப்படி என் இல்லத்திற்கு இவர்கள் என் சொந்தக்காரர்கள் வந்திருந்தார்கள் என்று நீ எனக்கு பதிவிட வேண்டும். இது உனக்கான ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்துக்குரிய விஷயமாக இருக்கும். நிச்சயமாக கோடியில் ஒருவருக்கு இந்த விஷயம் நடந்தே தீரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, என்னதான் இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி வேதனைகளும் சோதனைகளும் இருந்தாலும், எவ்வளவுதான் கஷ்டங்களும் கண்ணீரும் கவலையும் இருந்தாலும், அத்தனையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு ஏதாவது ஒன்றை நிறைவேற்றி கொடுக்க தயாராக இருக்கும். அத்தனையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியது போல ஒரு மகிழ்ச்சி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட உன் அம்மா நான் தயாராக இருக்கின்றேன். இந்த நேரத்தில் உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை மகிழ்ச்சியையும் உனக்கு தந்துவிட நான் தயாராக இருக்கின்றேன். என்ன நடக்கும் என்று சொல்லி பதறாமல் நடப்பதை நம் வசமாக்கிட நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் உனக்கு இந்த வராகி சொன்ன வார்த்தைகள் எந்த அளவிற்கு பயன்பட்டது என்பதை விட இனிமேல் நீ எப்படி புரிந்து கொள்ளப் போகிறாய் என்பதனை பொறுத்து உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கும். நீ எதை எதையும் செய்தாலும் அவை அத்தனையிலும் இருந்து உனக்கு நிறைவானவை ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாளைய விடியல் மங்கள செவ்வாய்க்கிழமையின் விடியல், கந்தனுக்கு உகந்த விடியல், கந்தனின் திருக்கல்யாண நாளான நாளைய தினம் நீ எக்காரணம் கொண்டும் உன் மனதில் நினைக்கின்ற விஷயத்தை ஒரு அடி கூட பின் வைத்து விடாதே. நீ நினைத்தது நடக்கும் என்று நம்பு. என் பிள்ளையே, மற்றவர்களை ஏமாற்றியே பிழைப்பு நடத்துகின்றவர்களுக்கே இங்கு ஒரு வாழ்க்கை இருக்கும் பொழுது எப்பொழுதுமே உண்மையை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, உனக்கு ஒரு வாழ்க்கை இருக்காதா? நிச்சயமாக அந்த வாழ்க்கையை உனக்கு தெய்வம் கொடுக்கும்.
தவறு செய்கின்றவர்கள் தன் தவறு தனக்கு மட்டும்தான் தெரியும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் தெய்வம் என்ற ஒன்று இவர்களை கவனித்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடுகின்றார்கள். உன்னிடம் மறைக்கலாம், ஆனால் என்னிடம் மறைக்க முடியாது. உன்னிடம் சொல்லாமல் எதையும் சொல்லி சமாளிக்கலாம், உன்னையே நம்ப வைக்கலாம், பொய்யை சொல்லி உன்னை ஏமாற்றலாம். ஆனால் எந்த நிலையிலும் தெய்வத்தை ஏமாற்ற முடியாது. ஏனென்றால் அந்த இடத்தில் அவனை நிற்க வைத்ததே இந்த தெய்வம்தானே. தெய்வம்தானே வழி நடத்துகிறது. அதனால் இதை உணர்ந்தவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக அவர்கள் விரும்பியது போல ஒரு விஷயத்தை அடைவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு கொடுப்பது என்னாலும் இந்த வாழ்க்கையின் உச்சத்தை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி நினைத்தது போல பல விஷயங்களையும் பல சூழ்நிலைகளையும் பல நன்மைகளையும் உனக்கு நிச்சயமாக நான் கொண்டு வந்து கொடுப்பேன். இனி எல்லா நிலையிலும் நிச்சயமான வெற்றியை கொண்டு என் பிள்ளை பேரானந்தம் அடைய வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. வராகி சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்குரிய மாற்றத்தை என்றும் என்றென்றும் நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நாளைய விடியல் கந்தனின் நாமத்தை சொல்ல வேண்டிய விடியல். நாளைய விடியல் முருகா முருகா என்று நீ அழைக்கின்ற ஒவ்வொரு நொடியிலும் உன் வீட்டிற்குள் வரக்கூடிய அத்தனை தெய்வங்களையும் நீ உணர வேண்டிய விடியல். உன்னோடு நான் இருக்கிறேன், இந்த வராகி நான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ என்னை முதலில் உணர்ந்தால்தான் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் உன்னால் உணர முடியும். எந்த நேரத்திலுமே நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றுதான் எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். அது எல்லாமுமே சர்வ நிச்சயமாக உனக்கு கிடைக்கவும் செய்யும். மேலும் மேலும் உன்னை மேன்மைப்படுத்தும், உனக்கான மகிழ்ச்சியை தந்திடும், வெற்றி என்ற ஒன்றை உன் வசமாக்கிடும். நீ விரும்பியது போல உனக்கு நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து சேர்த்திடும். அத்தனை நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை தொடர்கின்ற பொழுது நீ எல்லாவற்றையும் கடந்து உனக்கான ஒரு பேரதிசயத்தை பெற வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்றுமே நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ தானாகவே புரிந்து கொள்வாய். வராகி சொன்ன சொல் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடக்கட்டும். என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஒற்றுமை மேலோங்கி நிற்கட்டும். சுற்றி வருகின்ற நன்மைகள் எல்லாமும் உனக்கே உனக்கானதாக நடக்கட்டும்.
எந்த இடத்திலும் எதையும் தாண்டி உன்னால் வெற்றி பெற முடியும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். உனக்கென்று நான் தரும் மாற்றங்கள் இனி உன்னை எப்பொழுதுமே அதிசயப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கென்று தரக்கூடிய எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்றுமே நான் இருக்கிறேன் உன்னோடு என்பதனை நீ கண்டு கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.